பொதுமக்களையும் காவி சொந்தங்களையும் வணங்கி சில வார்த்தைகள் கூற விரும்புகிறேன். என்னுடைய குலதெய்வம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் வருங்கால முதல்வர் அண்ணன் திரு அண்ணாமலைஜி அவர்களை வணங்கியும் சில கருத்துக்கள் கூற விரும்புகிறேன். அதாவது திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தினுடைய நிலைமை என்ன? ஆண்டாண்டு காலமாக அங்கே வந்து தீபம் ஏற்றுறாங்க. இந்த வட்டம் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி இந்து சமய அறநிலையத்துறையே சொல்லுது. பாருங்கள், ஒரு இந்துக்களுக்கு விரோதமாக இந்து சமய அறநிலையத்துறையே சொல்லுது. என்ன காரணம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏங்க, E V Velu, Jagath Ratchagan, T R Baalu, K N Nehru, அமைச்சர் Duraimurugan, Thangam Thennarasu, K K S S R, Ponmudi, இவங்கெல்லாம் அமைச்சர்கள் பல ஆயிரம் கோடி கொள்ளப்படிச்சிருக்காங்க, பல ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இவங்க வீட்டிலலாம் இடி ரைடு நடந்துச்சு. யாரையாவது ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணாங்களா? யாரையுமே அரெஸ்ட் பண்ணலையே. அப்புறம் எதுக்கு நீங்கள் இடி ரைடு பண்ணீங்க? இங்கே கே என் நேரு வீட்டில் ரைடு பண்ணுவாங்க, அவர் டெல்லியை போய் யாரையாவது பார்த்துட்டு வந்துடுவார். துரைமுருகன் வீட்டில் ரைடு பண்ணுவாங்க, அங்கே போய் டெல்லியில் போய் யாரையாவது பார்த்து வந்துடுவார். இப்படி இவங்க ரைடு பண்ணி ரைடு பண்ணி அங்கே போய் டெல்லியில் போய் யாரையா பார்த்துட்டு வராங்க. கேட்டால் நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்துறாங்களாம். நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்து விழுந்து இங்கே போய் தப்பிச்சுட்டு வந்துடுறாங்க. ஏற்கனவே ஒரு லேடி, அதாவது முன்னாள் முதலமைச்சர் அம்மா அம்மையார் ஜெயலலிதா காலில் விழுந்து விழுந்து அந்த அம்மா கொன்னுட்டாங்க. இன்றைக்கி இந்த அம்மா காலில் விழுந்து விழுந்து இந்த அம்மா தப்பிச்சுட்டு வராங்க. எதுக்குங்க இடி ரைடு பண்ணுறீங்க? அவன் என்ன நினப்பான், இவங்களை ஒன்றும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க லஞ்சம் வாங்கிட்டாங்க, இவங்களை எவன் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற தைரியத்தில் அவங்க வந்து இந்து சமய அறநிலையத்துறையே இன்றைக்கி நமக்கு தடை வாங்குது. இவங்க மக்களை தூண்டி விட்டு திருப்பரங்குன்றத்தில் ஒரு தீபம் ஏற்ற முடியலை. அதிகாரத்தை கையில் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் கீழ் அதிகாரம் கையில் இருக்குது. எங்க உங்களால் ஆட்சியை தான் கலைக்க முடியல. ஏன்னா ஆட்சியை கலைச்சிட்டா ஓட்டு போட மாட்டாங்க. எங்க ஓட்டு போட திமுக காரன் உங்களுக்கு ஓட்டு போட போகிறான்? ஓட்டு போட போகிறது அதிமுக காரனும் பாஜக காரன் தான் ஓட்டு போட போகிறான். திமுக காரன் உங்களுக்கு ஓட்டு போட போகிறதில்ல. இப்போ எதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க? அதாவது டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட காட்டின அந்த இது நம்ம தமிழ்நாட்டில் யார்ட்டையும் காட்ட முடியல. அங்கே என்னமோ நானூற்றம்பது கோடி எழுநூறு கோடியே தான் அவர் ஊழல் பண்ணார் மது விற்பனையில். இங்கே ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள அரெஸ்ட் பண்ணலையே யாரையுமே. என்ன காரணம்னு கேட்டால் தெரியல. இப்படி இருந்தீங்கன்னா உங்களை எப்படிங்க தீபம் ஏற்ற விடுவான்? இந்துக்களை ஓட விட்டு நசுக்குவான். யோசிச்சுக்கிட்டே இருங்க. இந்து இந்துன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. உங்களை இந்துக்களையே வச்சு இந்துக்களை கூலிப்படையை வச்சு உங்களை கொண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. காவல்துறையை வச்சு உங்களை அடக்குறாங்க. உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சொல்கிறேன், அதிகாரத்தை பயன்படுத்துங்க. ஒரு நீதிபதியை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்போ என்னங்க நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க? கேட்டால் நாங்கள் சென்ட்ரல் ஆட்சி செய்கிறோன்னு சொல்கிறீங்க. ஏங்க, நான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தவன், ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறேன். நீங்கள் வேணால் என்ன கட்சி விட்டு வேணால் நீக்குங்க. நயினார் நாகேந்திரன் நினச்சி அவரை தான் செய்வார். நம்மளை ஏற்று கேட்குறவங்களாம் நீக்குவார். மாநில முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவருடைய பக்தன், பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பக்தன், தேச பக்தன். இப்படித்தான் நான் பேசுவேன். அதனால் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்கள். ஊழல் பண்ணான்னு தெரியுதுல்ல, ஏன் அரெஸ்ட் பண்ணாமல் கையில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அரெஸ்ட் பண்ணுங்கள், நியாயம் பிறக்கும். தீபத்தை வந்து சுதந்திரமாக போய் நம்ம ஏற்றலாம்.